சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதி மிருதி புராணாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம் கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக அவங்க கஷ்டப்படுறாங்க, நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அவங்களும் அதை வாங்கி அவர்களுடைய அந்த கஷ்டத்தை போக்கி கொண்டிருப்பாங்க. ஆனால் திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்காது. ஒருவேளை நிஜமாகவே அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, அவர்களை நாம் கேட்பது அப்படின்றதும் ஒரு பாவமான ஒரு செயல் தான். ஏன்னா இல்லாதவங்க கிட்ட போயிட்டு குடு குடு அப்படின்னு நாம கேட்டால் அவங்க எங்கே போவாங்க? அது தவறான ஒரு செயல். ஆனால் அவங்க கிட்ட பணம் இருக்கு, மற்ற செலவுகளை செய்கிறாங்க. நம்முடைய கண் முன்னாடியே நல்லா பீச்சு, பார்க்கு, சினிமா, ஹோட்டல், நல்ல துணி கட்டுறது, இப்படியெல்லாம் அவங்க நல்லா நல்லா இருக்கிறாங்க அப்படின்றது அவர்களுடைய நடை, உடை, பாவனையிலேயே நமக்கு தெரியுது. ஆனால் நம்முடைய பணத்தை அவங்க கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. அப்படின்ற சமயத்துல தான் இந்த பரிகாரம் செய்யணும். அவங்க கிட்ட சுத்தமாக பணம் கிடையாது அப்படின்ற சமயத்திலையும் இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு ரீதியாக பணத்தை வரவழைத்து உங்களுக்கு கொடுக்க செய்யும். ஆனால் சுத்தமாக அவங்களுக்கு வழியே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் போய் அவர்களை கேட்டு துன்புறுத்தக்கூடாது. ஆனால் இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பணம் வரும், அவங்க நமக்கு பணத்தை கொடுப்பாங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது நாம் பணம் கொடுத்துருப்போம், அவங்க நமக்கு திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக. அப்படின்ற பட்சத்தில் அவர்களையே நம்முடைய வீடு தேடி வந்து கொடுக்க செய்யும் இந்த ஒரு பரிகாரம். ரொம்ப எளிமையானது தான். ஆனால் நாளைய தினம் தான் இதை ஆரம்பம் செய்யணும். அதனால தான் இப்போ சொல்கிறேன். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இதை சொல்லியிருக்கிறோம். ஒரு புது வருடம், ஒரு புதிய ஆரம்பமாக நீங்கள் கொடுத்த பணம் இந்த வருடமாச்சு வராதா, அடுத்த வருடமாச்சு வராதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை இந்த பரிகாரம் செய்யணும். அப்போ புது வருடம் பிறந்திருக்கு, அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை நாளைய தினம். அதனால தான் இந்த பரிகாரம். நம்முடைய சேனலை தினம்தோறும் பார்ப்பவர்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பரிகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்ப்பவர்களுக்கு அல்லது செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் மறந்துட்டு இருப்பீங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு உதவிகரமாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காகத்தான் நாளைய தினம் காலை நேரத்தில் இந்த அரச மர பரிகாரம் எல்லாம் காலையில தான் செய்யணும். அரச மரம் கிட்ட நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்ல இருக்கு. இந்த அரச மர பரிகாரம் என்ன செய்யும் அப்படின்னா உடனுக்குடனே நல்ல பலனை கொடுக்கும். 8 சனிக்கிழமைகள் இதை செய்யணும். 8 சனிக்கிழமைகள் முடிவடைந்த உடனே உங்களுடைய பணம் உங்களுக்கு நிச்சயமாக அவங்களே தேடி வந்து கொடுப்பாங்க. கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கங்க.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் நீக்கப்படாத உளுந்து தான் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். வெண்மை நிறத்தில் இருக்கின்ற உளுந்து வந்து வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இது ரெண்டுத்தையும் ஒரு கலவையாக கலந்துக்கோங்க. இதற்கெல்லாம் குவான்டிட்டி கிடையாது, அதற்கு வந்து அளவு கிடையாது, எவ்வளோ வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இவ்வளோ தயிர் எடுத்துட்டீங்க அப்படின்னா இவ்வளோ உளுந்து எடுத்து இதில் கொட்டிக்கோங்க. ஒரு பாட்டிலில் வந்து பாட்டில்லையோ அல்லது ஏதோ ஒரு டப்பாவில் போட்டு டைட்டாக மூடிட்டு அரச மரம் கிட்ட வந்து போங்க. போயிட்டு அங்கே வந்து இதை வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதாவது இந்த கலவை ரெண்டும் சேர்ந்த கலவையை வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு அந்த அரச மரம் கிட்ட வந்து நின்று நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் கொடுத்தீங்க, அவங்க எந்த சூழ்நிலையில் உங்ககிட்ட வாங்கிட்டு போனாங்க அப்படின்றத வந்து ஞாபகப்படுத்திக்கோங்க. ஞாபகப்படுத்தி தர்மமான விதத்தில் தான் நான் இந்த பணத்தை சம்பாதிச்சேன், அவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து என்னால் வந்து பொறுக்க முடியல, அதனால தான் கொடுத்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு அந்த பணம் தேவைப்படுது, ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க, அதற்கான காரணம் எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்கக்கிட்ட பணம் இல்லையா, அல்லது பணம் இருந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க மனசு இல்லையா, எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாம் அறிந்தவன் நீ, உனக்கு எல்லாமே தெரியும், அதனால என்னுடைய பணத்தை எனக்கு வந்து சேரும்படியாக செய் அப்படின்னு அங்க அரச மரத்துக்கிட்ட நின்று வேண்டிட்டு திரும்பி பார்க்காத வீட்டுக்கு வந்துடணும். இதை மாதிரி 8 சனிக்கிழமைகள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த 8 சனிக்கிழமைகள் முடிவடைந்த உடனே உங்களுடைய பணம் நிச்சயமாக உங்க வீடு தேடி வரும். அந்த மாதிரி வந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க, மற்றவர்களுக்கு அது உதவியாக இருக்கும். இதே மாதிரி அரிய பல பதிவுகள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் வந்து மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.